You <laughs> I am sorry, உன்னை இந்த ஈவினிங் கேம்ப் ஃபயர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மறந்துட்டேன்ல. It's all right. அப்படியே என் கூட ஒரு பெல்லி டான்ஸ் ஆடுறியா நீ? ஒரே ஒரு
அட பாவி, எங்க அம்மா ஆட்டோல வச்சிருக்கானே தொலைஞ்சான்.
என்னது, நான் டான்ஸ் ஆடணுமா?
யா, ஏன் டான்ஸ் ஆட தெரியாதா?
Dappa, எஸ்கேப்!
என்னம்மா இது? ஏமா இவர் அடிக்கிற?
மூடி வாய.
ஏமா உனக்கு அறிவு இல்ல? அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட், அவரை போய் அடிக்கிறியே.
கெஸ்டா? இது என்ன வீடா இல்ல கிளப்பா? ராத்திரி 12 மணிக்கு தீய கொளுத்தி ஆடிட்டு இருக்கீங்களே, போகடி உள்ள.
ஏய் ஏய், ஸ்டாப் it.
போகடி
ஏன் இப்படி ரவுடிசம் பண்ற? உனக்கு டான்ஸ் தெரியல விட்டுரு. அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, அதை வந்து தடுக்கிற. நல்லா இல்ல.
போட வெளியே.
என்ன பார்த்தா போடாங்கற. நான் யார் தெரியுமா? என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு? லண்டன் ரிட்டர்ன். உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன்னை நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன். இரு, உன்னை வச்சுக்கிறேன் நானு.
என்னடா சொன்ன?
தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா. ஏய் கூப்பன் சர்வெண்ட், பாத்துக்கிட்டு இருக்கிறியே, ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறாளே, கேட்க கூடாதா நீ?
அத்தா என்ன?
ஏய் போடா, இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
அத்தை அத்தை நான் சொல்றேன்.
Police police.
போடா.
I am a lonely man. அது சரக்கு டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா, தலைவலிக்குதே.
சார் சார், உங்க வருங்கால மாமனாரு.
யார் அது? யாரா அது? என்ன வருங்கால் ட்ரங்கால்ங்கிற வெக்கமா இல்ல உனக்கு? யாரு நீ? எதுக்கா வந்த?
என்ன சார் உங்க வருங்கால மாமனாரு என்ன போய் இப்படி கேக்குறீங்களே?
மாமனா? அத நான் சொல்லணுயா. உன் ஒய்ஃப் என்ன இன்சல்ட் பண்ணா, அதான் சொந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். டிஸ்டர்ப் பண்ணாத போ.
சார் நான் தான் ஃபாரின் ரிட்டனே, மொண்டாட்டி பட்டிக்காடு சார்.
பட்டிக்காடு எருவு மேய்ச்சல ஏன் மேன் ஒய்ஃப் ஆக்குறேன்?
எருமை மேய்ச்சிட்டு இருந்தவன் சார். அந்த காலத்துல அவ தான் கிடைச்சா சார்.
ம் ம் அதெல்லாம் வரமாட்டேன், போயா.
சாணி வர்களுக்கு சந்தனவாசம் தெரியுமா? வாங்க சார் வீட்டுக்கு போலாம். வரமாட்டீங்களா?
வரமாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன்.
வரமாட்டீங்களா? ஓகே
ஆ யோ, என்ன ஆச்சு? வாட்டருக்குள்ள ஜாக்கிங் பண்ற, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் வாட்டர் கெடுக்கிற?
மாப்பிள, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறது எங்க பொண்ணுங்க, அதுக்கு ஏதாவது இன்சல்ட் பண்ணுச்சா?
ம் அந்த பொண்ணுங்க நல்லா சூப்பர் கம்பெனி தான் கொடுத்தாளுங்க.
அப்புறம் என்ன, வாங்க வீட்டுக்கு போலாம்.
இருந்தாலும் நான் வர விரும்பல, போயா.
மாப்பிள, ஃபாரின் மாப்பிளைக்கு பொண்ணை கொடுக்க போறேன்னு ஊர் பூரா சொல்லிட்டேன். இந்த கல்யாணம் நடக்கலைன்னு வைங்க, நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கோ, நான் மலர் வளையம் அனுப்புறேன்.
இதுக்காக நான் இன்னொரு கிணறு தேட முடியுமா?
அப்படின்னா யோ யோ யோ, என்ன மேன் ஓவர் சென்டிமெண்ட்ல என் ஹார்ட்டை டச் பண்ணிட்டியே.
இதையே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்க ஓகே சொல்ற வரைக்கும் ஒவ்வொரு ஆர்கனும் டச் பண்ணுவேன்.
என் பேரண்ட்ஸ், கூட பிறந்தவங்க, எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் மேல காட்டினது இல்ல. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உன் வீட்டுக்கு வர்றேன். வரேன். ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கிறியா?
வேணாம், மாப்பிள்ளை முன்னாடி எப்படி குடிக்கிறது?
ஏன் வேண்டாங்கிற? அடடா, மறுபடியும் அதே இடத்த சென்டிமெண்டல டச் பண்ணிட்டேன். சரி வா, வீட்டுக்கு போலாம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அட நிப்பாட்டியா? காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல், சல்லி காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல், அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண்கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன். நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பமுள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும். குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும். இந்த காதல் கசமுசா லொட்டு லொசுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும். இந்த அரிய வாய்ப்பு பெரியோர்களே, இந்த நவீன சுயவரத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கிறேன். சரி போட்டா சார், உங்களையும் தான். உங்க வீட்டுல பொண்ணு இருக்குல்ல, உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல, மறந்துடாம ஞாயிற்றுக்கிழமை கூட்டி வந்துருங்க.
ஆ, கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா.
என்ன ஏ எதுக்கு?
இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்படியா? பேசாம ஏன்டா பேசலாம்ல? இந்த மைக்க பிடிச்சுக்க, நான் வந்துடுறேன். என்ன சார் என்ன பேசணும்? ஏன் சார் அடிக்கிறீங்க?
உன்னை தாண்டா தேடிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு
சுயவரன்ற பேர்ல எத்தனை பொண்ணுங்களை வெளிநாட்டுக்கு கடத்தி இருக்கிற, அவங்களோட மொத்த லிஸ்டும் எனக்கு வந்தாகணும்.
சார்? நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல சார். அம்மா சார் சார் சார், நான் கல்யாணம் பண்றதுக்காக சார் பொண்ணு என்ன அடிக்காதீங்க சார்.
ஒண்ணும் தெரியாதா? போடா.
சார் நான் பணக்கார விட்டு போய் சார். சார் என் கூட வந்து அந்த பையனை கூட கேட்டு பாருங்க சார். சார் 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 சார்.
உன்னுடைய பிரச்சனை என்னன்னு பூஜா என்கிட்ட சொல்லிட்டாடா. கருப்பா இருக்கிறதெல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸா?
அப்பா அது மட்டும் இல்லப்பா, பிளாக்கா இருக்கிறனால ஒருத்தி கூட நாட்டுல என்னை கண்டுக்கிற மாட்டேங்கிறாளுங்க தெரியுமா உனக்கு?
இந்த நாட்டு மக்களுடைய கலரே பிளாக் தான். அதை போய் அவங்க வெறுக்கிறாங்களா? நீ ஒண்ணும் கவலைப்படாத. இன்னும் 1 வீக் டைம்ல உன்னை ஆப்பிள் கலரை நான் மாத்தி காட்டுறேன்.
என்ன சொல்ற?
பாத்தியா, ஃபாரின்ல இருந்து உனக்கா ஒரு கிரீம் வரவழைச்சிருக்கிறேன். இப்பதான் பூஜாட்ட சொல்லி பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஃபாரின்ல இருந்தா
பச்சை கலர் பாத்தியா?
பச்சையா தான் இருக்கு.
மோந்து பாரு.
ஏப்பா என்ன நசுக்கி பார்த்தா நைசா இருக்கு, மோந்து பார்த்தா நாறுது.
ஃபாரின் கிரீம்னா அப்படிதான் இருக்கும்.
ஆமா, இது எதுல தயார் பண்றது?
பனிக்கரடி பாடியில இருந்து வர்றது.
பனிக்கரடி பாடியில இருந்தா அப்படின்னா பிளட்ல தயார் பண்றதா?
பிளட் இல்ல, நீ யூஸ் பண்ண அப்புறம் சொல்றேன்.
எதுல தயார் பண்றதுன்னு சொல்ல, அப்பதான் நான் யூஸ் பண்ணுவேன்.
இது பனிக்கரடியுடைய சாணி.
சாணியா? அப்படின்னா ஆயா?
ஆயின்னு சொல்லி கேவலமா பேசாத பாய். குடு ஏட்ட குடு. 1500 பவுண்ட் தெரியுமா?
இருப்பா இருப்பா, இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, எப்படி சாப்பிடுறது, எத்தனை வேளை சாப்பிடுறதுன்னு சொல்லு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சயின்டிஸ்ட்லாம் அலையறாங்க இருக்காங்க. சாப்பிடுறதா? சாணி சாப்பிடுற பார்ட்டியா நீ? இது பாடி ஃபுல்லா அப்ளை பண்றதையா? துணியெல்லாம் அவுத்துட்டு.
துணியெல்லாம் அவுத்துட்டா அப்படின்னா நேக் அவுட்டாவா?
கரெக்ட். அந்த மாதிரி பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு போய் 3 பாத் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்விமிங் பூல்ல வந்து விழணும். இப்படி 1 வீக்ஸ் கண்டினியூஸா பண்ணேன்னு வச்சுக்கயேன், ஆப்பிள் மாதிரி ஆயிடுவ நீ.
மாப்ள நீ என் தெய்வம்டா, நீ என் தெய்வம்டா.
It's alright, பரவாயில்ல.
கொஞ்சம் வர்றேன், கொஞ்சம் வர்றேன்.
என்ன பண்ற நீ? என்ன பண்ற நீ?
இல்ல நான் இப்பவே பூரா அவுத்துறேன், நீ கையோட இருந்து தடவிட்டு போயிரு.
அடா பாவி, நீ காட்டுற பிரி ஷோவை நானும் உட்கார்ந்து பார்க்கணுமா? வேணாண்டா, கொடூர குரங்கு படம் பார்த்த மாதிரி இருக்கும்டா.
சும்மா மாப்ள, டேய் கொஞ்சம். சரி போறது போற, என் தங்கச்சி யாரும் வந்துடாம அந்த கதவை சாத்திட்டு போ. பூரா அவுத்துறேன்.
Don't worry, light off பண்ணிட்டா இருட்டுல நீ இருக்கிறதே தெரியாது.
அப்படின்னா எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிரு. கலர் வந்துருச்சு நாளைக்கு.
பிள்ளையாரப்பா, இன்னைக்காவது என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா கட்டப்பா. அப்பா அப்பா.
Stop it. ஒன்னும் கவலைப்படாத, சக்சஸ் தான். Follow me.
எங்கடா குட்டி போற டேய்? ஏற்கனவே எதையும் ரெடி பண்ணி வச்சுட்டானா?
ஆமா, ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா, பாத்துக்கிட்டே வாயேன். உன் மனசுல இருக்கிற தேவதை அதோ அங்க நிக்கிறா பாரு, பாத்தியா?
Stop stop. Wow. Aha. Wow. Excuse me, Miss World 2000 நீங்க தானே?
I don't know, <laughs> but I like your judgment. <laughs> Hey, what a new color! <laughs> ரொம்ப வித்தியாசமா இருக்கு. Something different. உங்க ஊர் கட்சி கொடிங்க மாதிரியே. <laughs> I like this color combination. <laughs> Hey, what a fantastic reaction! Peculiar இருக்கு. தொட்டாச்சி நீங்க செடி மாதிரி வித்தியாசமா இருக்குது. எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. என் கூட கொஞ்சம் வர முடியுமா?
ஓ எக்ஸ்கியூஸ் மேடம், என்கிட்ட கார் இருக்கு, அதுல போயிடலாமா?
Yes. Oh, Okay.
கோர் கோர். வாங்க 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 வாங்க. டேய் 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 ராஸ்கல் மடையா பிளட்டி ஃபூல், என்னடா மயக்கிறீங்க?
No.
உலகலைக்கு வர்றாங்க பண்ணியா மயக்கிறீங்க. உங்களை எல்லாம் புடிச்சு உள்ள பண்ணும்டா.
No, no, அப்படியெல்லாம் அவங்கள திட்டக்கூடாது, தப்பு.
ஏன் அப்படியா மேடம்?
அது அவங்க தொழில்.
சாரி மேடம், நீங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க.
Hey, who's this boy?
My assistant.
Hi.
நீங்க பின்னால என் பக்கத்துல உட்காருங்க. வாங்க.
No, ஏன் அழுவுற? Why are you weeping?
இல்ல மேடம், உங்களை எல்லாம் பாப்பேன், பக்கத்துல உட்காருவேன், இப்படி தொட்டு தொட்டு பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கல. அதான் அழுகல்கே வருது.
No, no. Okay.